அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழுதுங்க. இது வந்து பகுதி நேர சந்திர கிரகணமாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்கான இரண்டாவது சந்திர கிரகணமும் கடைசி சந்திர கிரகணமும் இதுதான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரக்கூடிய சந்திர கிரகணம் தான் இந்த வருடத்திற்கான கடைசி சந்திர கிரகணம். ஒரு வருடத்தில் பார்க்கும் பொழுது மூன்றுல இருந்து இரண்டு சந்திர கிரகணம் நிகழ்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று. அந்த வகையில் பார்த்தோன்னா தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்கான சந்திர கிரகணம் இரண்டு சந்திர கிரகணம் நிகழ்கிறது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம், கடந்த ஏப்ரல் மாதம் முழு நேர சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. தற்போது பகுதி நேர சந்திர கிரகணம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஒரு வானியல் அரிய நிகழ்வாக கருதப்படுதுங்க. இந்த சந்திர கிரகணம் வந்து அறிவியல் ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதுவே வந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிடத்தின் ரீதியாகவும் நாம் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து சுபகாரியமாக கருதப்படுவது கிடையாது. அதே மாதிரி மங்கள காரியங்களாக இது பண்ணுறதும் நாம் கிடையாது. சுபகாரியம் நடத்துவதற்கும் மங்களகரமான நாளாகவும் கிரகணங்கள் எப்பொழுதுமே திகழ்வது கிடையாது. ஆனால் அறிவியல் ரீதியாக அது ஒரு சிறந்த வானியல் அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சந்திர கிரகணங்கள் அப்படிங்கிறது வந்து சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நாளில் பார்த்தீங்க அப்படின்னா பித்ருபட்சம் தொடங்குதுங்க. அதுவும் இந்த பித்ருபட்ச காலத்தினுடைய தொடக்கத்தில் சந்திர கிரகணமும் இறுதியில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணமும் நிகழ்கிறது அப்படிங்கிறதுனால இந்த கிரகணமானது சற்று சிறப்பானது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இரண்டாவது சந்திர கிரகணமானது இந்தியாவில் முழுமையாக தெரியாது அப்படின்னாலும் ஐரோப்பாவினுடைய பல நாடுகளில் நன்கு தெரிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. இந்தியாவில் தெரியாமல் இருக்க காரணம் இந்த கிரகணம் வந்து நிகழக்கூடிய நேரத்தில் நிகழும் பொழுது பார்க்கும் பொழுது சூரிய பகவான் உதயமாகிறாரு. சூரிய பகவான் உதயமாகக்கூடிய நேரத்தில், சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தில் சந்திர கிரகணம் நிகழ்வதால் இந்தியாவில் இந்த கிரகணம் வந்து தெரிய வாய்ப்பு கிடையாது. இருப்பினும் இந்த சந்திர கிரகணத்தால் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடத்தின்படி கிரகண கிரகணங்களானது மனித வாழ்க்கையில் பலவிதமான மாற்றத்தையும் தாக்கத்தையும் அது ஏற்படுத்தும். இந்த சந்திர கிரகணம் வந்து எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னா ஐரோப்பாவினுடைய பல நாடுகளில் நன்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவில் தெரியாது அப்படின்னாலும் கூட கிரகணங்கள் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கிரகண நேரத்தில் நாம் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் குறிப்பாக செய்யக்கூடாது, மறந்தும் சில விஷயங்களை நாம் நிச்சயம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்வதுண்டுங்க. அது வந்து ஆன்மீக ரீதியாக பல சாஸ்திரங்கள்லையும் புராணங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானத்தில் சிவப்பு நிலா, ரத்த ரத்த சிவப்பு நிலா நிறத்தில் வந்து தோன்றிருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பகுதி நேர சந்திர கிரகணமாக திகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆனால் மற்ற நாடுகள், அதாவது அண்டார்டிக், அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், வட மற்றும் தென் அமெரிக்கா, ஐரோப்பா கண்டங்கள் போன்ற பகுதிகளில் வந்து பகுதி நேர சந்திர கிரகணமாக இதை வந்து நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்திர கிரகணத்தின் போது பார்க்கும் பொழுது நாம் சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணம் சூரிய உதயத்தின் போது, அதாவது காலை நேரத்தில் நடைபெறுகிறது அப்படிங்கிறதுனால நாம் வந்து இந்த சந்திர கிரகணத்தின் போது குறிப்பாக செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இந்த சந்திர கிரகணம் நிகழ்வதற்கு முன்பாக சூதக காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூதக காலம் தொடங்குவதற்கு முன்பாகவே நாம் வீட்டை சுத்தப்படுத்தி சமையல் வேலைகளை நாம் முடித்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சமையல் வேலைகளை முடித்துட்டு சமையல் சமைச்ச உணவுகளை வந்து நன்றாக மூடி வைத்து விட வேண்டும். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழும்போது நாம் உணவுகளை வந்து எக்காரணத்தை கொண்டும் உணவுகளை உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உணவுகளை உண்ணக்கூடாது. அதே மாதிரி கோவிலுக்கு சென்று சில அம்மன்களையோ அல்லது வந்து கடவுள்களையோ இறை வழிபாட்டையோ நாம் கோவில்களுக்கு சென்று நாம் மேற்கொள்ளக்கூடாது, கோவில்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாதுங்க.
ஆலயங்கள் இந்த ச சந்திர கிரகணம் கிரகணங்கள் நிகழும் போதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலயங்கள் அனைத்து ஆலயங்களும் வந்து மூடி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அனைத்து ஆலயங்களும் வந்து மூடிதாக இங்கே இருக்கும். கிரகண நேரத்தில் ஆலய தரிசனம் அப்படிங்கிறது கூடவே கூடாது. அதே மாதிரி உணவுகளில் வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே உணவை வந்து சமைச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் நீங்கள் அந்த உணவுகளில் வந்து தர்ப்பை இல்லைன்னா அருகம்புல்லனை போட்டு வைங்க. அது வந்து தோஷத்தை வந்து அகற்றும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகணம் நிகழும்போது கிரகணத்தில் இருந்து அந்த வானத்துலேருந்து ஒரு விதமான ஒளிக்கதிர்கள் வந்து வெளியில் அதிக அளவில் வெளியில் வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதிர்கள் வந்து சமைக்கக்கூடிய உணவுகள்லையோ இல்லை நம்மளையோ தீண்டக்கூடாது, உணவு வந்து கெட்டு போகக்கூடாது, எந்த தோஷமும் நெருங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சமைத்து வைத்த உணவுகளில் நாம் வந்து அருகம்புல் அப்படி இல்லைன்னா தர்ப்பை புல்லினை போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரகண விமோச்சன காலத்தில், அதாவது கிரகணம் முழுவதும் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்தானம் செய்துவிட்டு ஆலய தரிசனத்தை நாம் மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆலய தரிசனம் மேற்கொண்டதுக்கு அப்புறமா உணவுகளை நீங்கள் உட்கொள்ளலாம். அதாவது கிரகண நேரத்தில் நீங்கள் இதை எதுவுமே செய்யக்கூடாது, ஆலய தரிசனம் செய்யக்கூடாது, சமைக்கக்கூடாது, உணவுகளை உண்ணக்கூடாது, கூர்மையான ஆயுதங்கள், கூர்மையான பொருட்கள், நெருப்பு இவற்றை வந்து கையாளக்கூடாது. அதே மாதிரி வந்து ஊசி, கத்தி இது போன்ற கூர்மையான பொருட்களை கையில் வைத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாம் நகங்களை வெட்டக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் முக்கியமாக வெளியில் வரக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திர கிரகண நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கும். அதாவது சந்திர கிரகணம் நிகழும் போது நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நாம் என்ன விஷயத்தெல்லாம் செய்யலாம். நம்ம ஆலயங்களில் தான் போய் நம்ம வந்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் நம்ம வீட்டிலே வந்து நம்ம இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். கடவுள்களினுடைய நாமத்தை நாம் உச்சரிக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு தெரிந்த எளிமையான மந்திரங்களை நீங்கள் உச்சரித்து ச இறை வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதிகாசங்களை படிக்க ஆரம்பிப்பாங்க, புராணங்களை படிப்பாங்க, புனித நூல்களை வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க, இறை நூல்கள் வந்து நிறைய பேர் படிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி நூல்கள் படிக்கிறது, அதாவது இறை சம்பந்தமான ஆன்மீகம் சந்த சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் நூல்களை நாம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இறை இறை வழிபாட்டை மேற்கொள்ள முடியாதவங்க பாடல்களை கேட்கலாம், பாடல்கள் பாடலாம். நமக்கு தெரிந்த இறை வழிபாட்டு பாடல்களை நீங்கள் பாடலாம். இல்லாட்டினா பாடல்களை வந்து ஒலிக்க செய்து அந்த பாடல்களை வந்து நீங்கள் கேட்கலாம்.
அதே மாதிரி வந்து பா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் வந்து சுத்தப்படுத்தணும். கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டை ஃபுல்லாக சுத்தப்படுத்தி மஞ்சள் தெளித்து விட்டு நீங்கள் குளித்து விட்டு அதுக்கப்புறம் உணவுகளை உண்பது ரொம்ப நல்லது. உணவுகளை உண்பதற்கு முன்பாக நீங்கள் ஆலய தரிசனம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாட்டை மேற்கொண்டுட்டு நீங்கள் வீட்டில் வந்து உணவு உண்ணலாம். அப்படி முடியாதவங்க, ஆலயத்திற்கு செல்ல முடியாது அப்படின்றவங்க வீட்டிலே வந்து குளிச்சுட்டு ஸ்நானம் செய்து விட்டு நீங்கள் உங்களுடைய இறை வழிபாட்டை வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். அதில் வந்து ஒரு தப்பும் கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் சந்திர கிரகணத்தன்று மறந்தும் வந்து செய்துவிடக்கூடாது. சில விஷயங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் கிரகண தோஷம் வந்து நெருங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முழுமையாக இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இதில் வந்து எந்தவித அலட்சியமோ கவன சிதறலோ இல்லாமல் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் ந நடந்து கொள்வதும், அதீத கவனத்தை செலுத்தி கிரகணத்தின் அன்று நாம் செய்வதும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கவனித்து செய்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் உண்டு பண்ணும்.